அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நண்பர்களே, உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்கலையா? ரொம்ப சிரமமா இருக்கு. பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, தவறான பாதையில போறாங்க, திரும்ப திரும்ப சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கவலையா இருக்கு, எனக்கு மனம் கவலையா இருக்கு, என் புள்ள இப்படி போயிடுவானோ, அப்படி போயிடுவானோ, தடம் புரண்டு போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு, என் பிள்ளைய நினைச்சுதான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு துவா ஒன்று இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை நீங்க அல்லாட்ட கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைய கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக, பரிசுத்தமான பிள்ளைகளாக இறைவன் மாற்றுவான். அந்த துவா சொல்லித்தரேன், மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. ரப்பி ஹபுலி மில்ல துன்க துர்ரியத்தன் தொய்யிபத்தன். ரப்பி ஹபுலி மில்ல துன்க துர்ரியத்தன் தொய்யிபத்தன். ரப்பி ஹபுலி மில்ல துன்க துர்ரியத்தன் தொய்யிபத்தன். இந்த துவாவை நாம கேட்க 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 நம்ம பிள்ளைய இறைவன் பரிசுத்தமாக்கிடுவான், பரிசுத்தமான பிள்ளையா மாற்றி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே முழு ஈமானோடு தொழுது விட்டு அல்லாட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க பிள்ளை உங்க பேச்சை கேட்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த மெசேஜை எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.